Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு டிஃபன் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகி சேமியா புட்டு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ராகி சேமியா வச்சு தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு டின்னர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து சும்மா ஒரு கடாயை தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து நம்ம அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஸ்டவ் எதையும் ஆன் பண்ணலை, சும்மா வந்து அடுப்பு மேலே வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து இதில் வந்து ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த சேமியாவுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து இது வந்து ஸ்வீட்டாக தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணால் போதும். உப்பு சேர்த்து செய்யும்போது அந்த ஸ்வீட் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுதோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் கொஞ்சமாக நம்ம வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஜஸ்ட் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த உப்பு வந்து நல்லா வந்து கரையட்டும். இங்கே பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஒரு பேக்கெட் அந்த ராகி சேமியா, அணிலில் உள்ள ராகி சேமியா தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து ஆயில் இதில் விட்டுருக்கிறதுனால இது வந்து ஒன்றோட ஒட்டாமல் குழையாமல் நமக்கு வந்து இந்த புட்டு வந்து ரெடியாகும், ராகி சேமியா புட்டுங்கிறது. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி வந்து ஜஸ்ட் இதை வந்து ஒன் டைம் இதை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை வந்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இல்லையா நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம வந்து செய்யலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதில் வந்து எப்போதுமே வந்து நிறைய பேர் வந்து ஆயில் ஊற்றாமல் செய்வாங்க. அப்படின்னா அது வந்து குழஞ்சிரும். இப்படி வந்து லேசாக வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சேமியா முழுசும் வந்து ஆயில் வந்து அப்ளை ஆகிருக்கும். நம்ம வேக வைக்கும்போது அது வந்து நமக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த ஒரு சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து இட்லி பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இட்லி தட்டில் வந்து துணி போடுறதுக்கு பதிலாக இந்த தட்டில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் நான் வந்து நெய் வந்து தடவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஆயில் தடவைனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா துணி போட்டு கூட நீங்கள் அவிச்சிக்கலாம். நான் வந்து நெய் தடவி செய்யும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து இந்த தண்ணியிலேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த சேமியா எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், ரொம்ப உடையாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அப்படியே அதில் வந்து போட்டு ஜஸ்ட் அப்படியே வந்து எடுத்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து இப்படியே வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு கரெக்டாக வந்து ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதை வந்து வேக வச்சா போதும். அதுக்கு மேலே வேக வச்சிட்டிங்கன்னா அது வந்து குழஞ்சிரும். அதனால் அந்த அதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து டயத்தை பார்த்துட்டு வச்சாலே போதும்.
நம்ம வந்து சேமியானாலே குழந்தைகள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழையாமல் நல்லா வந்து தேங்காய் பூ ஜீனி எல்லாம் போட்டு செய்யும்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து எவ்வளோ வைக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதை வந்து வேக வச்சிடலாம். தண்ணி வந்து கொதித்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து இட்லி தட்டை வந்து மேலே போட்டு நம்ம வந்து இதை வந்து வேக வைக்கணும். எப்போதுமே இட்லி ஊற்றும் போதும் நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னே கட்டியே நம்ம வந்து இட்லியை ஊற்றி மூடி வச்சிடக்கூடாது. அப்படின்னா அது வந்து ஆவி வந்து வராமல் இருக்கும். அதனால் கீழே ஊற்றிருக்க தண்ணி வந்து நல்லா கொதி கொதித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றிட்டு நீங்கள் மூடி வைங்க. அப்படின்னா தான் அந்த ஆவியும் வரும், நமக்கு வந்து ஃபைனாக வந்து இட்லி வந்து நல்லா பூ போல் வெந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குமே வந்து அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கரெக்டாக வந்து செவன் மினிட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இதை வந்து வேக வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்து உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ஒன்று கூட ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்து இட்லி மாதிரியே நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஊற்றி விட்டுறலாம். நான் ஊற்றி விடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து நல்லா கையில் ஒட்டாமல் வந்திருக்குன்னு பாருங்கள். குழையாமல் இருக்கணும், அதுதான் இதில் வந்து மெயினு. இது வந்து என்னோடய பொண்ணோட ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நைட்டு டின்னருக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவள் எப்போதுமே வந்து சொல்லுவாள். அதை தான் இன்றைக்கி வந்து நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு அந்த ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆயில் ஊற்றுனது தான் இதுக்கு வந்து காரணம். அதுவும் போக கரெக்டாக ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மட்டும் இதை வேக வைங்க. இங்கே பாருங்கள், இட்லி தட்டில் வந்து ஒட்டாமல் நமக்கு ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை வந்து லேசாக வந்து கலந்து விட்டுருவோம். நம்ம வந்து அந்த சூடு இருக்கும்போதே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம்னா அந்த சுகர் வந்து லேசாக மெல்ட் ஆகி நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா ஒன்று போல் கலந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சுகர் எல்லாம் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து தேவையான அளவு தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்லி ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு ஈவினிங் டிஃபன் ஐட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு பவுலில் போட்டு ஸ்கூல் போயிட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஈவினிங் இதை வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ராகி மாவில் ரெடி பண்ணியிருக்கிறதுனால இது வந்து ரொம்ப வந்து ஒரு டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குயிக் அண்ட் டேஸ்டியான ராகி சேமியா புட்டு வந்து ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.